தி.மு.க.வின் மூத்த தலைவர்களுக்கு பதவி உயர்வு அளிக்கும் நிலையில் கட்சியின் மிக முக்கிய பதவிகளில் ஒன்றான துணை பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு அமைச்சர் திரு மு பெ சுவாமிநாதன் நியமிக்கப்பட்டுள்ளார். கட்சி தலைமைக்கு விசுவாசமாகவும் சர்ச்சைகளில் சிக்காமலும் படிப்படியாக உயர்ந்த இவரது அரசியல் பயணம் குறித்து இப்பொழுது பார்க்கலாம். தற்போது செய்தி மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சராக பணியாற்றி வரும் திரு மு பெ சுவாமிநாதன் தி.மு.க.வின் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இளைஞர் அணியின் ஓர் உறுப்பினராக தனது அரசியல் பயணத்தை தொடங்கி இன்று கட்சியின் உயர் பதவிக்கு வந்திருக்கும் இவரது வளர்ச்சி திமுக மூத்த தலைவர்களிடையே பிரமிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் திரு மு பெ சுவாமிநாதன் தி.மு.க.வின் கலைஞர் கருணாநிதியின் அமைச்சரவையிலும் தற்பொழுது மு க ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவையிலும் இடம்பெற்றுள்ள ஒரு சில தலைவர்களுள் ஒருவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்தில் பங்கேற்று சிறைவாசம் அனுபவித்த காலத்திலிருந்தே திமுக தலைவர் மு க ஸ்டாலினுடன் இணைந்து இளைஞர் அணியில் பயணித்தவர். இவர் வெள்ளைக்கோயில் தொகுதியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, இரண்டாயிரத்தி ஒன்னு, இரண்டாயிரத்தி ஆறு என மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தனது அரசியல் பயணத்தின் தொடக்கத்திலேயே முன்னாள் அமைச்சர் துரை ராமசாமியை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றியும் பெற்றவர். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கலைஞர் அமைச்சரவையில் தமிழக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக பொறுப்பும் வகித்தவர். தற்பொழுது செய்தி மற்றும் தமிழ் வளர்ச்சி, கலை மற்றும் பண்பாட்டுத்துறை அமைச்சராகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். மேலும் திரு மு பெ சுவாமிநாதனின் வளர்ச்சி பெரும்பாலுமே இளைஞர் அணியில் தொடங்கியதாகவே உள்ளது. ஒன்றிய அளவிலான உறுப்பினராகவும் ஈரோடு மாவட்டத்தின் துணை அமைப்பாளராகவும் மு க ஸ்டாலின் இளைஞர் அணியின் செயலாளராக இருந்த பொழுது அவருக்கு துணையாக செயலாளர் மற்றும் இணை செயலாளராக பணியாற்றியும் உள்ளார். மிக முக்கியமாக udhayanidhi stalin இளைஞர் அணி செயலாளராக பொறுப்பேற்க வசதியாக தான் வகித்த இளைஞர் அணி செயலாளர் பதவியையே ராஜினாமா செய்தவர் இவர். தி.மு.க.வின் கோஷ்டி அரசியல் மற்றும் விமர்சனங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது திரு மு பெ சுவாமிநாதன் இதுவரை எந்த ஒரு சர்ச்சைக்கும் உட்கட்சி மோதலுக்கும் உட்படாத ஒரு மூத்த தலைவராவார். தான் பொறுப்பேற்ற பணியை அமைதியாகவும் நேர்மையாகவும் செய்து முடிக்கும் இவருடைய அணுகுமுறைதான் இவரது பிரம்மாண்ட வளர்ச்சியின் பின்னணியாக இருப்பதாகவும் பேசப்படுகிறது. மேலும் கட்சி தலைமைக்கு விசுவாசமாகவும் தொண்டர்கள் மத்தியில் எந்த எதிர்ப்பும் இல்லாமலும் படிப்படியாக உயர்ந்து இன்று கட்சியின் உயர்மட்ட தலைவர்களில் ஒருவராக திரு மு பெ சுவாமிநாதன் மாறியிருப்பது உழைப்பு மற்றும் விசுவாசத்திற்கான ஒரு அங்கீகாரமாகவே பார்க்கப்படுகிறது.